கலக்குவேன் கலக்குவேன் கட்டங்கட்டி கலக்குவேன் திட்டம் திட்டி கலக்குவேன் பாரு. கிளப்புவேன் கிளப்புவேன் பாட்டை எடுத்து கிளப்புவேன் பட்டையத்தான் கிளப்புவேன் பாரு பாரு. நம்ம ஊருக்கு என்னாச்சு, ஏன் இவ்வளோ அமைதியா இருக்கு? அப்படி இருக்கக்கூடாது. வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளோ தூரம் வந்திருக்க?
உன்னை பார்க்க தான்க்கா வந்தேன்.
என்ன பார்த்துட்டு ஏன்டி அழுவுற?
உன்னை நினைச்சா எனக்கு கவலையா இருக்குக்கா.
ஏன்டி சின்ன பொண்ணு என்னாச்சுடி, ஏன்டி இப்படி சொல்ற?
ஏக்கா, நீ மாமியாரை கொடுமைப்படுத்துவியா, அப்புறம் யாருன்னா உங்க வீட்டை வந்து ஏதாச்சும் பொருள் கேட்டா இருந்தாலும் இல்லைன்னு மட்டும்தான் சொல்லுவியா, அப்படியாக்கா நீ?
யாரடி சொன்னது அப்படி என்னை பத்தி?
ஏக்கா, பக்கத்து தெரு நாலு மடி இருக்கல்ல, அவதாக்கா ஊரெல்லாம் உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு திரியறா.
இன்னைக்கு இருக்கடி அவளுக்கு போய் வச்சுக்கிறேன் அவளை.
ஆஹா, நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஏன்டி சின்ன பொண்ணு அந்த பக்கம் திரும்பி பேசிட்டு இருக்க?
ஏக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, உன்னை பத்தி தப்பா தப்பா பேசுறாங்கல்ல, அது கஷ்டமா இருக்குக்கா. சரி, நான் வந்த வேலை ஆச்சு, நான் வரட்டுமா?
சரிடி நெட்டவள்ளி, நீ அழாத. நான் அவளை போயிட்டு நீ என்ன நடக்க போறதை மட்டும் பாரு.
நானும் நேரம் போக மாட்டுது, என்ன பண்ணலான்னு பார்த்தா இந்த கிரிக்கெட் நம்பிட்டா எல்லாத்தையும். இன்னைக்கு ஒரு சண்டை இருக்கு, நல்லா வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஒரு அடிச்சு கிடிச்சு. நாலு முடி வா, நாலு முடி எப்படி இருக்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
என்னடி நெட்டவள்ளி, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தேன். நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கியா? அப்படியா? என்ன நல்லா இருக்கன்றா. இன்னைக்கு இவளுக்கும் அவளுக்கும் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கணும் இன்னைக்கு. நாலு முடி, நீங்க சந்தோஷமா இருக்கன்ற உன்னை பத்தி என்னென்ன பேசுறாங்க தெரியுமா தெரியாத உனக்கு?
என்னடி சொல்ற? யாரடி அப்படி பேசுறது?
ஏக்கா, பக்கத்து தெரு லட்சுமி இருக்கால, நீ வந்து மேக்கப் பண்ணிட்டு அப்படி இப்படி நடந்துக்கிட்டு மினிக்கிட்டு இருக்கியா, வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேறியா, ரீல்ஸ் போட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காக்கா.
நான் மினிக்கிட்டு இருந்தா அவளுக்கு என்னடி?
ஏ லூசு நாலு முடி, அதை நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. அந்த லட்சுமி இருக்கால அவகிட்ட தான் போய் கேட்கணும். என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
இன்னைக்கு வாடி அவளுக்கு இருக்குது, என் கூட வா நெட்டவள்ளி நீ.
ஐயோ, இவன் மட்டும் சண்டை போடுவான்னு பார்த்தா நம்மளையும் கூப்பிடுறா. இன்னைக்கு இவன் நம்மளை பலிக்கடை வாக்காவும் போக மாட்டா போல. இவளை எப்படியா சமாளிச்சு அமுச்சு ஒன்றும் ஃபர்ஸ்ட் சண்டை போட. ஆனாடி நாலு முடி, இன்னைக்கு எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, எங்கள் வீட்டில் போயிட்டு சாப்பாடுலாம் செய்யணும். நீ மட்டும் போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வா, நான் வீட்டில் இருக்கேன், சரியா?
நெட்டவள்ளி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ இன்னைக்கு என் கூட வந்தே தான் ஆகணும், என்ன ஆகும்னு தெரியாது.
ஐயோ, தேவையில்லாம வாயை கொடுத்தா நம்மளே மாட்டிக்கிட்டோமே.
வா நாலுமடி, உன்னை தேடிட்டு இருந்தேன். என்னை பத்தி என்னென்ன சொல்லி வச்சிருக்க நீ? வாடி வா, உன்னை தான் நானும் தேடிட்டு இருந்தேன். என்னை பத்தி என்னென்ன சொல்லி வச்சிருக்க? எனக்கு இப்பதான் நெட்டவள்ளி எல்லாம் உண்மையும் சொன்னான்.
ஐயோ, இந்த நாலு முடி நம்மளை போட்டு கொடுத்துட்டாளே.
ஏண்டி நீ தானே சொன்ன என்னை பத்தி அவ தப்பா சொன்னான்னு?
அக்கா, நான் சொல்லல, ஊர்ல இருக்கிறவங்க சொன்னாங்க, அதான் நான் சொன்னேன். என்ன தப்பா நினைக்கிறியா நீங்க?
நாலுமடி, உன்னை பத்தி நான் யாருக்கிட்டையும் தப்பா சொல்லல. இவ ஏதோ நம்ம கிட்ட கோல்மால் பண்றா. இவளை இப்ப நாலு அடி போட்டாதான் சரிப்பட்டு வரும். ஏக்கா, நான் அப்பவே இவளை பார்த்தேன், எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இவ சொல்றாளேன்னு நம்பினேன். சாரி can, மன்னிச்சிருக்கா. இவளை நாலு அடி போடணுங்க. அப்ப
அக்கா ஏக்கா அடிக்காதீங்கக்கா.
நான் தான் சொல்றேன், இதோட உனக்கு லாஸ்டா இருக்கட்டும்.
இதுக்கு மேல எங்கன்னா இந்த மாதிரி சொல்லி திரி, அப்புறம் இருக்கு உனக்கு.
இவளுங்க அடிச்சுக்காளுங்கன்னு பார்த்தா நம்மள அடிச்சு துரத்துறாளுங்க. ஓடு ஓடு, தப்பிச்சு ஓடு.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல நல்ல வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன்.
பாய்.